எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில்கணேஷ், இப்ப வந்து நாங்க நம்ம கணக்கம்பட்டியில இருக்கக்கூடிய சற்குரு கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஜீவசமாதியில தான் நாங்க இப்ப இருக்கோம்.
ராஜலட்சுமி. ஆமா, ஜீவசமாதியில தான் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், முட்டை சாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அங்க போனா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு போ சாப்பாடு குடுக்கறவங்கள ரொம்ப பெரிய பெரிய கோயில்லயே வந்துட்டு மூணு நேரமும் அது எல்லா நாளும் குடுக்கறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். ஆனா நம்ம கணக்கன்பட்டியில மூணு நேரமும் வர்ற பக்தர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி இறைமை யூடியூப் சேனலுக்கு. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பக்தி சார்ந்த பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
நல்லதொரு நிகழ்ச்சியை நாங்கள் பக்தி நிகழ்ச்சியாக வழங்குவதற்கு வாய்ப்பை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் வணக்கத்தை ஐயாவை வணங்கி, திரளாக வருகை தந்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் அன்போடு நன்றிகளை வணக்கத்தினை சொல்லி, இன்னைக்கு முழுக்க முழுக்க அப்படியே பக்தியில உங்களை எல்லாம் மூழ்கடிக்க இருக்கிறோம். அப்படி ஒரு சிறப்பான பக்தி நிகழ்ச்சியை உங்களுக்காக கொடுக்க இருக்கோம். எங்களை போன்ற கலைஞர்களுக்கு
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில்கணேஷ், இப்ப வந்து நாங்க நம்ம கணக்கம்பட்டியில இருக்கக்கூடிய சற்குரு கணக்கம்பட்டி ஐயாவுடைய ஜீவசமாதியில தான் நாங்க இப்ப இருக்கோம்.
ராஜலட்சுமி. ஆமா, ஜீவசமாதியில தான் இருக்கோம். ஆமா
அதுலயும் நவராத்திரி விழா அது வந்து ஆண்டுதோறும் சிறப்பா நடக்கும். நாங்களுமே வந்து அந்த விழாவுல ஒரு நாள் கலை நிகழ்ச்சி நம்ம கொடுக்கிறது வழக்கம்.
ஆமா. அதே போல கணக்கம்பட்டி எங்களுடைய அனுபவம் சொல்லணும் அப்படின்னா கணக்கம்பட்டி ஐயாவுடைய அனுபவத்தை இங்க வந்திருக்க எல்லா பக்தர்களும் சொல்லுவாங்க. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் திண்டுக்கல் தான். ஆனா எனக்கு வந்து இப்ப அஞ்சு வருஷமா இங்க வந்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் கணக்கன்பட்டி ஒரு தடவை கூட வந்ததில்லை. எனக்கு அதை பத்தி எந்த விஷயமும் பெருசா தெரியாது. ஆனா அங்கங்க ஆட்கள் சொல்றது மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், முட்டை சாமின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அங்க போனா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு போ வர்றதுக்கான ஒரு ஒரு பாக்கியமா அப்ப கிடைக்கல. முதல் முறையா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பள்ளப்பட்டியில இருந்து பிரேமா அம்மா அவங்க குணசேகரன் அண்ணா ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி கணக்கன்பட்டியில வந்துட்டு நவராத்திரி விழா நடத்துறோம், இந்த நவராத்திரி விழால நீங்க வந்து பாடணும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு பேர் மட்டும் தான் கேள்விப்பட்டிருக்கோம் கணக்கன்பட்டி, மத்தபடி என்ன ஏது எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தெரியாது. ஆனா சாமி பேர் சொன்னாங்க, நம்ம போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து பண்ணோம். முதல் வருடம் நாங்க வந்து பண்ணும்போது உள்ள அந்த கொலுவுக்கு பக்கத்துல சும்மா அந்த கோயில்ல இருக்க ஒரு நார்மல் ஸ்பீக்கர் மைக் ரெண்டே ரெண்டு மைக் வச்சு நாங்க வந்து ஒரு ஒரு மணி நேரம் பாட்டு பாடிட்டு போனோம். அடுத்தடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷமும் ஆஹ் அந்த வளர்ச்சிங்கிறது ரொம்ப பெருசா இருந்துச்சு, கோயிலோட வளர்ச்சி.
நிச்சயமா அதே போல எங்களுக்குமே வந்து நாங்களும் அப்போ சின்னதாக தான் ஒரு நாலஞ்சு பேர் தான் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணோம். இப்ப பார்த்தா எல்லா கலைஞர்களுமே ரொம்ப ஆர்வமா கணக்கம்பட்டி நிகழ்ச்சி அப்படின்னாலே நாங்க வந்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு எதுவும் எதிர்பார்க்காம எல்லாருமே ஆர்வத்தோட வந்து ஐயா வாசல்ல பாடணும், வாசிக்கணும், ஆடணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இன்வால்வ் ஆகி வந்து இன்னைக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பக்தி நிகழ்ச்சியை கொடுத்தோம். இப்படிதான் எல்லாருக்குள்ளயுமே ஒரு மாற்றத்தை அவர் கொடுக்கிறாரு, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கிறாரு, முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. ஒரு ஆத்ம திருப்தி, மன நிம்மதி எல்லாமே இங்க கிடைக்குது.
ஆமா,
நாங்க அதை உணர்றோம். அதனால நாங்க இதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
பொதுவா வந்து இந்த மாதிரி மூணு நேரம் சாப்பாடு குடுக்கறதுங்களா ரொம்ப பெரிய பெரிய கோயில்லயே வந்துட்டு மூணு நேரமும் அது எல்லா நாளும் குடுக்கறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம் தான். ஆனா நம்ம கணக்கன்பட்டியில மூணு நேரமும் வர்ற பக்தர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அந்த ஒரு விஷயமே நம்ம ஒரு பக்தனா அதை பார்க்கும்போது வர்றவங்க மனசாரையும் போலாம் வயிறாரையும் போலாங்கிறது ஒரு பெரிய நிம்மதியா இருக்கும். அதே போல எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிக்கும் கணக்கன்பட்டியில. பொதுவா ஒரு கோயிலுக்கு போனோம்னா அந்த கோயிலுக்கு தொடர்புடையவங்க, அது குலதெய்வமா இருக்கும், இஷ்ட தெய்வமா இருக்கும், அந்த மாதிரி உள்ளவங்க அவங்க அந்த கோயில் மகிமையை பத்தி பெருமையா சொல்லுவாங்க. ஆனா இங்க கணக்கன்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் பெங்களூர்ல இருந்து வந்திருப்பாரு, ஒருத்தர் வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாரு, ஒருத்தர் சென்னையில இருந்து வந்திருப்பாரு. எல்லாருமே சாமியை பத்தி ரொம்ப அற்புதங்களை ரொம்ப அப்படியே மெய் சிலிர்த்து சொல்லிட்டு இருப்பாங்க. இவ்வளவு பேருக்கு இவ்வளவு அற்புதம் நிகழ்த்திருக்காரான்னு நமக்கே ரொம்ப வியப்பா இருக்கும். எங்க வாழ்க்கையிலயும் நிறைய நல்ல விஷயங்கள் நிகழ்த்திருக்காங்க. இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த அஞ்சு வருஷத்துல கோயில் எப்படி உயர்ந்துச்சோ அதே மாதிரி எங்க வாழ்க்கையும் ரொம்ப உயர்ந்திருக்கு. அஹ் நாங்க இருக்கிற வரைக்கும் எல்லா வருடங்களும் இங்க வந்து இந்த நிகழ்ச்சியை பண்ற பாக்கியத்தை அந்த ஆண்டவனும் கணக்குப்பட்டி ஐயாவும் கொடுப்பாங்கிற நம்பிக்கை இருக்கு. ரொம்ப நன்றி இறைமை யூடியூப் சேனலுக்கு. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பக்தி சார்ந்த பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க. கணக்கம்பட்டி ஐயா பத்தி நிறைய பதிவுகள் கொடுத்துட்டே இருக்காங்க, அதுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா ஆமா. இந்த நேரத்துல இறைமை யூடியூப் சேனலுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.